வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் subscribe பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், உங்களால் பார்க்க முடியும். So please like, share and subscribe பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, நம்ம தினமுமே வீட்டில் காலை மாலை ஆகிய இரு வேளையுமே வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அப்படி நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி ஆனவள் நிறைந்திருப்பாள். அதனால நம் முன்னோர்கள் அந்த காலத்திலருந்தே வந்து சொல்லியிருக்காங்க, விளக்கானது டெய்லியுமே ஒரு வீட்டில் ஏற்றப்பட வேண்டும். விளக்கு வந்து கிழக்கு திசை நோக்கி ஏற்றப்பட வேண்டும். இது வந்து குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஏற்றணும். விளக்குன்றது குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஏற்றிட்டு அப்புறமா குளிர்விக்கணும். குளிர்விக்கிறது வந்து மலர்களை கொண்டு குளிர்விக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது காயின் இருக்கும்ல, அந்த காயின்ஸ் நாணயங்களை வச்சு வந்து குளிர்விக்கலாம். அப்படி இல்லை என்றால் அதற்குனே தனியாக வந்து திரி தூண்டி இருக்குது, அதை வச்சு நம்ம விளக்க குளிர்விக்கலாம். குளிர்விக்கலாம் குளிர்விக்கணும் என்று தான் சொல்ல வேண்டும். விளக்கை வந்து அணைக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து உபயோகிக்கக்கூடாது. விளக்கை வந்து நம்ம ஏற்றிட்டு நம்ம சாமிக்கிட்ட மனமுகர்ந்து நம்ம வந்து ப நம்மளோட வேண்டுதல் என்னவோ அதை நம்ம வேண்டிக்கிட்டே வரணும். நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த எண்ணெயிலையோ இல்லை நெய்லேயோ கற்கண்டு போட்டு ஏற்றிக்கிட்டு வரும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்க வறுமைகள் எல்லாமே வந்து நீங்கிடும். துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்வழி வந்து பிறக்கும். அதை உங்களாலேயே வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அதே மாதிரி பச்சை கற்பூரமும் போட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டு விளக்கேற்றும் போது அந்த வாசனை வந்து வீடு ஃபுல்லாக பரவி வீடு ஃபுல்லாக வந்து எதிர்மறை எண்ணங்கள் இருந்தால் அது எல்லாமே வெளியே போயிடும். வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்து நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். நன்மை நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். பச்சை கற்பூரத்தில் அத்தனை மகத்துவம் இருக்குது. அதனால உங்கள் பூஜை அறையில் பச்சை கற்பூரத்தை நீங்கள் குபேர மூலையில் வச்சு நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வரணும். அந்த வாசமானது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து மிகவும் பிடித்த ஒரு பொருள். அது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லலாம் கிடைக்கும். நீங்கள் வந்து வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சு குபேர மூலையில் வச்சு நீங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டே வரணும். வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் டிஃப்ரென்ஸை வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த பச்சை கற்பூரம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிராம்பை போட்டு நீங்கள் விளக்கேத்திட்டு வரும்போது உங்கள்கிட்ட பிரிஞ்சு போன சொந்தங்கள், தூரத்தில் இருக்க சொந்தங்கள் எல்லாமே வந்து மறுபடியும் உங்கள் கூட வந்து சேர்ந்துருவாங்க, மறுபடியும் உங்கள் கூட வந்து பேசிடுவாங்க. அதனால் கிராம்பை வந்து விளக்கேத்துற எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து ஏற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பகையாக இருக்க சொந்தங்கள் எல்லாமே மறுபடியும் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் கிராம்பை போட்டு விளக்கேற்றிக்கிட்டு வரும்போது இதே மாதிரி நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வழிபட்டுக்கிட்டே வரணும். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா நெய்லேயும் நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். அப்படி இல்லைனா பஞ்சதீப எண்ணெய் அதையுமே நீங்கள் வந்து பயன்படுத்தி ஏற்றலாம். நம்மளுக்கு என்னென்னா என்ன எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணாலும் நம்மளோட பரிகாரமானது ரொம்ப தூய்மையாக இருக்கணும். நம்ம நம்மளோட மனசு ஆனது ரொம்ப தூய்மையாக இருந்து வழிபடணும். சாமிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு நம்ம குறைகளை எல்லாமே கண்ணை மூடிக்கிட்டு பொறுமையாக சாமிக்கிட்ட வந்து சொல்
சொல்லி நம்ம வந்து வழிபடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்து வந்துட்டோம். நன்றி.